மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நான் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதனாக பிறந்து தெய்வமாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். நான் அவரை முதல் முதலாக சந்தித்தது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். 1947. நான் அப்போ சவுகார்பேட்டையில ஒரு பால் கடையில வேலை செஞ்ச நேரம். என் கடைக்கு பக்கத்துல ஒரு அரை கிலோமீட்டர் வாட்டர் போனதுதான் அவர் ஒரு சின்ன வீட்டுல குடியிருந்தார். வாடகை 15 ரூபா அவர் தொடியிருந்தார் வீட்டுக்கு. அப்ப நம்ம கடைக்கு தினசரி அவரும் அவருடைய அண்ணன் சக்கரபாண்டியன் அவர்களும் சாப்பிட வருவாங்க. அப்போ தலைவர் அவர்கள் சீதா கனகம், அசோக்குமார், அபிமன்யு, சாலி வாகனம் இந்த மாதிரி படங்கள்ல சின்ன சின்ன வேஷம் ஆகி கொண்டிருக்கிற காலம். நான் எல்லா சினிமாவும் நான் பார்ப்பேன். ஒரு அடையாளம் கண்டு ஒரு நாளை கேட்டேன், உங்களோட கொஞ்சம் தனியா பேசணும்னு கேட்டேன் நான். சரி, பொங்கல் அன்னைக்கு என் வீட்டுக்கு வாங்கன்னாரு. அவர் தீபாவளி கொண்டாட மாட்டாரு, பொங்கல் மட்டும்தான் கொண்டாடுவார். நானும் சீதாராமன் என்ற நண்பரும் அவர் வீட்டுக்கு போனோம். வாசல்லையே அந்த தெய்வத்தாய் அவருடைய அம்மா எங்களை வர வைத்து உட்கார வைத்து இட்லி வடை பொங்கல்லாம் பரிமாறினாங்க. அந்த தெய்வத்தாய் கையில சாப்பாடு சாப்பிட்ட பரிமாறணும் நான் பாக்கியமாக கருதுகிறேன். என் வாழ்நாளிலே மறக்க முடியாத நிகழ்ச்சி.
சாப்பிட்டு போகும்போது எங்களை நிற்க வச்சு ஆளுக்கு 4 அணா கொடுத்தாங்க. அப்போ 4 அணா ரொம்ப பெருசு, 4 அணா. ஏன்னு கேட்டா அப்ப அவர் ஒன்றும் பெரிய பணக்கார வசதி இல்லை தலைவருக்கு. அந்த காலத்திலேயுமே அந்த பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் சொல்ல வர்றேன். நான் முத முதலாக நடித்த படம் மங்கையர்க்கரசி, 1949. நியூட்டன் ஸ்டுடியோவில் பி சின்னப்பா ஒரு பெரிய ஆக்டர். அந்த காலத்துல MK Thyagaraja Bhagavathar, P Chinnappa இருவருமே, அதாவது நம்ம தலைவரும் சிவாஜி எப்படி அதே மாதிரி அந்த காலத்துல. அப்ப சின்ன படம் கேட்டாரு, ஒரு 4 பேர் நல்ல சிலம்பம் தெரிஞ்ச 4 பேர் கிடைக்குமான்னு கேட்டாரு. அப்போ எனக்கு வேண்டிய ஒரு கோபால் நாயர் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தாரு, அவர் கொண்டு வர்றேன்னு சொல்லி எங்களை கூட்டு போனாங்க. அவர் பார்த்தாரு, ஓகே. 10 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஆரம்பிச்சோம். ரிஹர்சல்லாம் கிடையாது, நிறைய டேக்கு தான். நமக்கும் சினிமானாலும் தெரியாது. 2 நாள் ஃபைட் நடந்தது, நல்லா சிறப்பாக வந்தது. சாயங்காலம் போகும்போது ஆளுக்கு 150 ரூபா வாங்கி கொடுத்தார். 150. எனக்கு கடையில சம்பளம் 40 ரூபா ஒரு மாசம். 2 நாள் ஷூட்டிங்ல 150 ரூபா ரொம்ப பெரிய தொகை. அப்போது 53 வந்து வாத்தியாரு காலமாயிட்டாரு, இறந்துட்டாரு சொல்றாங்க. அந்த சாவுக்கு நம்மளுடைய புரட்சி தலைவர் வந்திருந்தாரு. எங்களை பார்த்து கவலைப்படாதீங்க, இன்னும் நீங்க எங்கூட இருங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் சண்டை பார்ட்டியினர் போன் பண்ணி எங்களை சேர்த்தாரு. அதிலிருந்து அவரோட மதுரை மேற்று சுந்தரபாண்டி வரைக்கும், நாடோடி மன்னன் முதல் சுந்தரபாண்டி வரைக்கும் எல்லா படத்தையும் நான் பண்ணிட்டேன். அவரை பத்தி பேசணும்னா மனிதனுக்கு தெய்வம் தான் மனிதன், அவர் தான் தெய்வம். அப்படிதான் அவர் சமாச்சாரம். பிறந்தநாள சரியான காரணத்தினால அவர் ரெண்டு வார்த்தை மட்டும் பேசி முடிச்சிடுறேன். 1001 படம் 1965 மொத்தம் 60 பேர் ஃபைட் வேணும்னு PR Pantulu sir கேட்டாரு. 60 பேர். நாங்க அப்ப சண்டை ஆரம்பிக்கல. 65 தான் தலைவர் சண்டை ஆரம்பிச்சாரு, சண்டை யூனியன் ஆரம்பிச்சாரு. நாங்க இருக்கிறது 20 பேர் மொத்தம் ஃபைட்டர்ஸ் 20 பேர் தான் இருக்கோம். அது என்ன பண்ணாரு தலைவர், எம்ஜிஆர் தொழில் கடை இருக்க கோடம்பாக்கத்துல சாமிநாதன் சொல்லி ஒரு சண்டை மாஸ்டர் இருக்காரு, அந்த பச்சை விஜயனோட அப்பா அவரு. அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு சம்பளம் கொடுத்து எல்லாருக்கும் ஃபைட்டிங் கற்றுக் கொடுத்தாரு. அதுலதான் எல்லாரும் ஃபைட் ஆயிட்டாங்க. அந்த யூனியன் பொண்ணு தான் கொண்டாடினாங்க. நானும் போய் இருந்தேன்.
அப்ப என்னாச்சு, 2 மாசம் ஷூட்டிங் 1001 ஜெயலலிதா நம்மோட நடிச்ச முதல் படம் 1001 எங்களோட நடிச்ச படம். அந்த அம்மாவுக்கு 16 வயசு அப்போ. அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா 6 மணிக்கு போன ஷூட்டிங் கடல் சமுத்திரத்தில் இருந்து 15 கிலோமீட்டர் போறப்ப அந்த தண்ணி அமைதியா இருக்கும். அங்க 2 கப்பல் இருக்கு ஷூட்டிங்காக வேண்டி. அப்ப அவங்கெல்லாம் வந்து இப்போ தலைவர் நம்பியார் அண்ணன், நாகேஷ் ஒன்னவர், ஜெயலலிதா எல்லாருமே பிளான்ல போயிடுவாங்க. நாங்க ஒரு 80 பேர் இருக்கோம். கேமரா அசிஸ்டன்ட், மேக்கப் மேன் எல்லாம் சேர்த்து எங்களை பெரிய லாஞ்சு கட்டி எடுத்துட்டு போகணும். காலையில கொண்டு சாயங்காலம் 6 மணிக்கு திருப்பி கொண்டு வந்து வரணும். இது எப்படி தினசரி அது பழக்கமா இருந்தது. ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்களை கூட்டிட்டு போன கயிறு அறுந்து போச்சு, அவன் பாட்டு போயிட்டான். இருட்டு, சமுத்திரத்தில் எங்க போறது தெரியாது, தண்ணி மாட்டு வந்துட்டு இருக்கு, நாங்க மொண்டு கொண்டு ஊத்துறோம், நடக்கல. தலைவர் என்ன பண்ணாரு, அங்கேயே பார்த்துட்டு இருக்காரு, நாங்க எப்ப ஒரு சேர்ந்தவங்க பார்த்துட்டு இருக்காரு, எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க அவரு ஏன் போறத பார்த்தோன்னே, ஏன் என்ன நீ தனியா வர்ற அப்படின்னு கேட்டு ஓடி வந்து உங்களை கூட்டு வந்தாரு. அவன் திரும்பி ஓடி வந்து எங்களை கட்டி கூட்டு போனாங்க. எல்லாரும் போயிட்டாங்க, யாருமே இல்லை. எங்களுக்காக நியமித்தவர்கள் தாதா மிராசினோ டைரக்டர் சித்ரா கிருஷ்ணசாமி, இவங்க 2 பேரும் எங்களுக்காக நியமிச்சு அவங்களும் போயிட்டாங்க. ஒரே ஒரு ஜீவன் மட்டும் எங்களுக்காக காத்திருந்தாங்க. அதான் இந்தியா புரட்சி தலைவர். ஒரே ஒரு ஜீவன் எங்களுக்காக நின்றிருந்தாருங்க. அவர் இல்லைன்னா நான் தான் அன்னைக்கே செத்து போயிருப்பேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அப்பேற்பட்ட ஒரு உள்ளம் படைத்தவர் புரட்சி தலைவர் அவர்கள். யாராவது இருப்பாங்களா? ஹீரோக்கெல்லாம் அவங்க மேல முடிஞ்சா போயிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன வந்து சேருவாங்க அப்படின்ட்டு. அவர் மட்டும் காத்திருந்தாரு. அந்த மாதிரி அவர் மாதிரி ஒரு மனிதன் உலகத்துல பிறந்ததில்லை, நீ பிறக்க போறதும் கிடையாது. உலகத்திலேயே நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க, உலகம் பூரா ரசிகன் இருக்கிற ஒரு நடிகன் யாராவது இருக்காங்களா? அவரை தவிர யாரும் கிடையாது. எத்தனையோ பெரியவர்கள் நடிகர்கள்லாம் இருந்திருக்காங்க, யாராவது அவரை பேச முடியுதா? இவரை மட்டும் உலகம் உள்ள அளவுக்கும் பேசாம இருக்க முடியாது. அதான் புரட்சி தலைவர். எங்க போனாலும் பணம் கொடுக்கறது அவருடைய வேலை. எது நடந்தாலும் பணம் கொடுக்கறது தான் முதல் வேலை, அதுக்கப்புறம் தான் மறு வேலை பார்ப்பார். ஒரே ஒரு சமாச்சாரம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இங்க சண்டை யூனியனுக்கு எல்லாம் அவர் தான் பண்ணாரு, எல்லாம் ஓபன் பண்ணாரு. இப்ப சமீபத்துல எங்களுடைய பதவி நடந்தது, நானும் போய் பேசினேன். சண்டை யூனியன் ரொம்ப சிறப்பா நடந்தது, எல்லா நடிகர்களும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி பாம்பேல ஒரு நடிகர் இருந்தாரு, அந்த நடிகர் பெரிய நடிகர் அவரு, அவர் பேரு நல்ல ஞாபகத்துக்கு வரல, தர்மேந்திரான்னு பேர் அவருக்கு, ஹிந்தி நடிகர். அவருக்கு ஒரு குரூப் போட்டாங்க. சமுத்திரத்தில் மேல ஹெலிகாப்டர்ல ஃபைட்டு, கை தவறு கீழே விழுந்துட்டாரு, நெஞ்சில் அடிபட்டு இறந்துட்டாரு. அப்ப பாம்பேல பெரிய சண்டை மாஸ்டர் ஷெட்டி அவர் இருந்தாரு. அப்ப எங்க ஷாம் சுந்தரத்தை போன் பண்ணி சொன்னாரு, ஷாம் சுந்தரம் வந்து தலையோட சண்டை மாஸ்டர், உங்களுக்கு நல்லா கவனிக்கிறாருப்பா புரட்சி தலைவர், இங்க பாவம் அந்த குடும்பத்துக்கு யாரும் ஒன்றும் கவனிக்கல, ரொம்ப சிரமப்படுறான்னு சொன்னாங்க. ஷாம் சுந்தரம் வந்து தலைவர்கிட்ட சொன்னாங்க. அதை உடனே 50,000 ரூபாய் அனுப்பிச்சா அந்த பார்த்த குடும்பத்துக்கு 50,000 ரூபா. தமிழ்நாட்டில் மட்டுமில்ல பாம்பேக்கு இவர் செஞ்சார் முடிச்சார். இது அவருடைய பழக்கம். எங்க போனாலும் அடையம்பல் ஷூட்டிங் போயிருந்தோம், வரும்போது அந்த முதலமைச்சருக்கு 50,000 கொடுத்தாரு. வரும்போது அவருக்கு ஒன்றுமே புரியல. அவரு காலில் வந்து கும்பிட்டாரு, இவர் காலில் சொன்னாரு, காலால வந்து கும்பிடக்கூடாதுன்னாரு. இப்படி எங்க போனாலும் பணம் கொடுக்கறது தான் ஒரு வேலை, பணம் கொடுக்க. அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன மேட்டர் சொல்றப்ப பாருங்க, மந்திரி போயிருக்கிற படம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல தலைவர் வந்து ஒரு திருடனை பிடிக்கிறதுக்காக ஒரு பாட்டு பாடி வருவாரு, ஒரு 20 பேரோட. அதிசாயிர நேரம் மந்தார செடி ஓரும் ஒரு அம்மாவை பார்த்து ஐயா அடிச்சாராம் கண்டு அவ சிரிச்சாலாம் பொண்ணு, இந்த பாட்டு பாடிட்டே வருவாரு. 12 மணி நல்ல வெயில், கொஞ்சம் பிரேக் நிக்கலாங்கன்னு அவருக்கு என்ன பண்ணாரு, கம்பெனிக்காக இளநீர் கொண்டு கொடுத்து, இளநீர் அவருக்கு மட்டும். அவர் கேட்டாரு, இவங்களுக்கெல்லாம் இல்லையான்னு கேட்டாரு. அவங்க எல்லாம் கம்பெனி ஆஃபீஸுன்னு சொன்னாரு. அதெல்லாம் கொண்டு தன் ஜேபில் இருந்த பணத்தை கொடுத்து அத்தனை பேருக்கு இளநீராக தான் கொடுத்தாரு அவரு. அவரால் தனியாக சாப்பிடவே முடியாது. ஷூட்டிங் எல்லாருக்குமே தெரியும். ஷூட்டிங் நடக்கும்போது 10 பேருக்கு போகும்போது சாப்பாடு யாரும் சாப்பிடலன்னு எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்படி அவருடைய மனசுல மக்களுக்காக வாழ்ந்தாரு, மகளுக்காக வந்தாரு. இன்னும் உயிரோடு தான் இருக்காரு, இன்னும் உயிரோடு இருக்காரு, பார்த்துட்டு தான் இருக்காரு அவரு. இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியலோட பார்த்துட்டு இருக்காரு. எப்படி நடந்துட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நீர் நெருப்பு படம், ஒரு பயங்கர போயிட்டு என்னால் மறக்க முடியாத படங்கள் வந்து நீரும் நெருப்பும், மாட்டுக்கார வேலன், நினைத்ததை முடிப்பவன், சிரித்து வாழ வேண்டும், ஆசை முகம், இதெல்லாம் நான் டபுள் ரோல் எனக்கு நடிக்க பாக்கியம் கொடுத்தார் அவர். மறக்க முடியாத படங்கள்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.